இந்த இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது உண்டா, இல்ல இரண்டாம் திருமணம் யார் யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விஷயத்த இந்த வீடியோ மூலியமா துலாம் ராசி நேயர்களுக்கு சொல்லிக்க விரும்புறேங்க. யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல யாரும் இல்லாத ஒரு ராசி எது தெரியுமா? துலாம் ராசி தான். ஏன்னா தனிமையில் வாழக்கூடிய ராசி துலாம் ராசி. தன்னை சுற்றி உள்ளவர்கள் இருந்தும் இல்லாதது போல் இருக்கின்ற ராசி தான் துலாம் ராசி. வெக்கத்தை விட்டு அழுதாலும் பக்கத்துல இருக்கிறவங்க மதிக்க மாட்டாங்க. மனசுல இருக்கிற வடு காரணத்துக்குள்ள அடுத்த பிரச்சனை ரெடியா வந்துருங்க. துலாம் ராசிக்காரர்கள் மாதிரி இன்னைக்கு வாழ்க்கையில விட்டு கொடுத்து போறக்கூடிய பல பேர் இருந்தாலும் துலாம் ராசிக்கு மட்டும் திருமண வாழ்க்கையில கஷ்டம் ஒவ்வொரு படியிலும் ஏற்படுகிறதுங்க. துலாம் ராசிக்காரங்க ரொம்ப சீக்கிரமா திருமணம் ஆனாலும் கஷ்டப்படுறாங்க, ரொம்ப லேட்டா திருமணம் ஆனாலும் கஷ்டப்படுறாங்க, திருமணம் ஆகுமா ஆகாதாங்கிற விஷயத்துலயும் கஷ்டப்படுறாங்க. இந்த மூணு கேட்டகரியிலும் அதிகமாக கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க யார் தெரியுமா? துலாம் ராசி நேயர்கள் தான். இன்னும் ஒரு மூணு கேட்டகரி சொல்றேனே. முதலில் திருமணம் செய்து தோல்வி உறுபவர்கள் இந்த துலாம் ராசிக்காரங்க. காதலில் தோல்வி உறுபவர்களும் துலாம் ராசிக்காரங்க தான். ஏன் இந்த ரெண்டாம் திருமணம், அதாவது ஒரு வாழ்க்கை சரியில்லை, ஒரு காதல் சரியில்லை, இரண்டாவது ஒரு நபரை நம்பி பயணிக்கலாம் என்ற முதல் அடி எடுத்து வைக்கும் போது அதிலும் தோல்வி. இந்த ரெண்டாம் திருமணத்திலே தோல்வி அடையக்கூடிய ஒரு ராசினா துலாம் ராசி தான். ஒருவருத்தருக்கும் இந்த வாழ்க்கையில பிரிவுங்கிறது 5 வருஷம், 1 வருஷம், 12 வருஷம் இந்த மாதிரி இருக்கலாம். ஆனா 5 மணி நேரம், 12 நாள், 5 மாசம் இப்படிங்கிற விஷயத்துல ஒரு பிரிவை சந்திக்கக்கூடிய ராசி எது தெரியுமா? துலாம் ராசி தான். காரணம், துலாம் ராசி நேர்களுடைய மனசை புரிந்து கொண்டவர்கள் யாரும் கிடையாது. அதுவும் ரிஷபமும் மீனமும் சுத்தமா துலாம் ராசிக்காரங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அதனாலதான் மோஸ்ட்லி திருமணம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றோம். துலாம் ராசி அப்படின்னா யாருன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருந்தாலும் மனசுல ஆசை இருக்குங்க. நம்மளும் சமுதாயத்துல வாழணுங்கிறத விட நம்ம இவங்களுக்காக வாழணும் அப்படிங்கிற ஒரு குறைஞ்சபட்ச ஆசையை கூட அவங்களால நிறைவேற்றிக்க முடியாது. நிறைய துலாம் ராசிக்காரர்களுக்கு எதற்காக ரெண்டாம் திருமணம் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? அவங்க வேணும்ட்டு போய் அதுல விழுகுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அவங்க வாழ்க்கை அவர்களை ஒரு பள்ளத்துல போய் தள்ளுது. இப்ப எப்படி மழை பெஞ்சோன்னே அந்த மழை தண்ணி ஒரு ஓடையில போய் தள்ளுது இல்ல, அதே மாதிரி ஒரு வீட்டில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனை லாஸ்டா எங்க போய் தெரியுமா முடியும்? துலாம் ராசிக்காரர்கிட்ட தான் போய் முடியும். நீங்க வேணா நல்லா செக் பண்ணி பாருங்க. நான் இதை ரிசர்ச்சே பண்ணிட்டேன். ஒரு வீட்டில் துலாம் ராசிக்காரங்க கம்முன்னு இருந்தாலும் பிரச்சனை தானா தேடி வருது.
தானா பிரச்சனையை உருவாக்கி. ஏன் இன்னும் வெளிப்படையா சொல்றேனே, துலாம் ராசிக்காரர்கள் ஆணாகவோ பெண்ணாகவோ ஒரு வீட்டுல அமைதியா இருந்தாலும் அவங்களுடைய ஆப்போசிட் பேர் இருக்காங்க பாருங்க, இன்னொரு நபரை திருமணமோ இல்ல காதலோ இல்ல அன்பை செலுத்தி அதை இவர்களிடமே சொல்லி இவர்களை ஏமாற்றி அந்த ஒரு வாழ்க்கையேங்கிற ஒரு படலத்தை கெடுப்பாங்க பாருங்க. நரக வேதனையா இருக்கும். அதுலயும் முக்கியமா அதுலயும் இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? இவங்க யார ரொம்ப நம்புறாங்களோ, இல்லைங்க உங்களுக்காக தான் நான் 2 குழந்தை பெத்துக்கிட்டேன், உங்களுக்காக தான் என்னோட வாழ்க்கையை நான் தொலைச்சேன், உங்களுக்காக என்னுடைய வேலையே விட்டு வந்தேன், குடும்பத்தை விட்டு வந்தேன், ஏன் பசி மயக்கம் என்னுடைய கனவுகளை விட்டு வந்தும் கஷ்டப்படக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க சந்திக்காத அவமானமே கிடையாது. பண ரீதியா பிரச்சனை, குடும்ப ரீதியா பிரச்சனை. அட்லீஸ்ட் இந்த திருமண வாழ்க்கையிலேயான்னு சந்தோஷமா இருப்போமான்னு பார்த்தா அந்த திருமண வாழ்க்கையிலும் ஒரு போர், ஒரு பதட்டம், ஒரு வெடிகுண்டு வெடிச்சா மாதிரி இருந்தா அந்த வாழ்க்கை எப்படிங்க நிம்மதியா இருக்கும்? சாப்பிட்ற சாப்பாடுங்கிறது எப்படி முக்கியமோ அது மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு அன்பு முக்கியம். இந்த அன்பு இல்லைன்னா துலாம் ராசிக்காரங்க வாழவே முடியாது. காரணம், அதிகமான அன்பை செலுத்தி அன்பை எதிர்பார்த்து ஏமாற்றம் உண்டு மனசுல இருக்கக்கூடிய அந்த வலி வேதனைய யார்கிட்ட சொல்லி புலம்புறதுன்னு தெரியாம அவங்க எடுக்கக்கூடிய கஷ்டங்கள் இருக்கு பாருங்க, நரக வேதனை. தன்னுடைய வாழ்க்கையை அடமானம் வைத்தால் போல் இருக்கும். நம்ம ஒருத்தங்களுக்கு ஆறுதலுக்காக வந்திருக்கோமா, ஆசைக்கு வந்திருக்கோமாங்கிற கொஸ்டினே வந்துடும். எந்த துலாம் ராசிக்காரர்களையும் எல்லாரும் பயன்படுத்துகிறார்களே தவிர அவர்களை உபயோகப்படுத்தவே மாட்டாங்க. அவர்களுக்கும் மனசு இருக்குன்னு புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்? பெத்தவங்க, கூட பிறந்தவங்க, கட்டினவங்க, இவங்களுக்கு பிள்ளையா பிறந்தவங்க துலாம் ராசிக்காரர்களை ஒரு பெருட்டா கூட மதிக்க மாட்டாங்க, ஒரு பொம்மையா மதிப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க என்ன சட்டை போட்டாங்கன்னு அவங்க ஆப்போசிட் பார்ட்டி கேட்டு பாருங்களேன், கண்டிப்பா மறந்துடுவாங்க. திருமண நாள், ஏன் பர்த்டேல இருந்து அவங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் அனைத்தையும் ஞாபகத்தை வச்சிருக்கிறது துலாம் ராசி. ஆனா துலாம் ராசியுடைய பர்த்டேவே மறக்கக்கூடியவங்க யார் தெரியுமா? ஆப்போசிட்ல உள்ளவங்க தான். எப்படி ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வது? இல்ல நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஆசை, ஏக்கம், அன்பு, துன்பம் இதெல்லாம் இருக்கா? இல்ல நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு ஏதாவது தவறான முடிவு எடுத்துடலாமா? இல்ல தனியா வாழ்ந்துடலாமா? இல்ல நம்ம தான் தப்பா யோசிக்கிறோமான்னு தன்னைத்தானே அதிகமான கேள்விகளை கேட்கக்கூடிய துலாம் ராசிக்கு நேர்களை நிறுத்தி நிதானமா ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு அமைஞ்ச வாழ்க்கை பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு 3 காரணங்கள் இருக்கலாம். உங்களுக்கு சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ நடக்குதான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. அப்படி நடக்கும்போது குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படலாம். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி அப்படிங்கிறது செவ்வாயாக இருந்தாலும் அஷ்டமஸ்தானாதிபதியாக சுக்கிரன் இருக்கார்.
அது மாதிரி செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி இல்ல செவ்வாவோடைய புத்திகள் நடக்கும்போது வேறு ஒரு பெண்ணால் ஆபத்துகள், தொந்தரவுகள் ஏற்படலாம். இது நிரந்தரம் கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சுக்கிரனோ கேதுவோ இருந்தா கண்டிப்பா திருமண வாழ்க்கையில் ஒரு சலசலப்பு உண்டு. சூரியன், சுக்கிரன், கேது இருந்தால் இரண்டாம் திருமணத்தை நோக்கி நகரக்கூடிய சில பிரச்சனைகள் ஏற்படும், தவிர்க்கலாம். சுக்கிரன், செவ்வாய், கேது, சூரியன் நான்கும் ஒரு சேர அமையும் பட்சத்தில் திருமண வாழ்க்கையை நாம் ஓட்டுவது, அதாவது சமாளிப்பது பெரிய ஒரு டாஸ்காவே இருக்கும். 11ஆம் இடம்ங்கிற சிம்ம ராசியில சூரியன், சுக்கிரன், கேது, அதே மாதிரி புதன், 4 கிரகங்கள் தான் 2 கிரகம் உட்கார்ந்துருச்சுனாலே போதும், உங்க திருமண வாழ்க்கையில ஒரு ஆட்டம் வந்துடும். 4ஆம் இடத்தில் சுக்கிரனோ கேதுவோ இருக்கும் பட்சத்தில் திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத அந்நிய நபர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். சுக்கிரனுக்கு கேது பார்வையோ இல்ல சுக்கிரன் கேது இருந்து செவ்வாயுடைய பார்வையோ கிடைக்கும் பட்சத்தில் திருமண வாழ்க்கையில் ஒரு மோதல், ஒரு விரிசல் ஏற்படலாம். செவ்வாய், சந்திரன், கேதுவின் பார்வை கிடைக்கும் போது வனவாசம் ஏற்படலாம். சுக்கிரன் கேதுவிற்கு செவ்வாயுடைய பார்வை கிடைக்கும் போது அந்நிய ஒரு பெண்ணால் உன் குடும்பத்தில் புயல் வீசலாம். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா விசாக நட்சத்திர நேயர்களே, சுவாதி நட்சத்திர நேயர்களே, சித்திரை நட்சத்திர நேயர்களே, பொறுமையா இருந்தது போதும். குரு கோச்சாரத்துல 9க்கு வந்துட்டார். உங்க வாழ்க்கையுடைய கட்டமைப்புகளை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கேது இருக்கார், ஞானக்காரகன். என்ன முடிவுகள் எடுக்கணும்னு நினைச்சாலும் அந்த முடிவுகளை எடுத்துருங்க, யோசிக்காதுங்க. ஆனா அந்த முடிவு பலமான முடிவான்னு பாருங்க. உங்களுக்கு நிறைய லவ் ஃபீலிங் நடக்குதா, யோசிக்காதுங்க, இனிமே லவ் பண்ணாதீங்க. முதல் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, பண்ணிடுங்க. இல்ல திருமண வாழ்க்கையில பிரச்சனையா இருக்க ஒரு முடிவு எடுத்து எனக்கு பிடித்த நபர், என் குழந்தைக்கு பிடிச்ச நபர், இல்ல வாழ்க்கையில நான் தனியா இருக்கணும்னு நினைச்சீங்களா, தைரியமா முடிவெடுங்க. ஆனால் டிவோர்ஸ் அப்படிங்கிறது ஒரு முடிவே கிடையாது. 6 மாசம் பிரிஞ்சு இருந்து பாருங்க, பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்க. பிரிவுகளில் நிறைய துலாம் ராசிக்காரர்களுடைய மனசு மாறலாம். என்னைக்குமே துலாம் ராசிக்காரங்க விட்டு கொடுத்து போறவங்களா தான் இருப்பாங்க. ஸோ ஒரு மாசம் ஒரு வாரம் பேசாம இருந்தாலே உங்களுக்கு அன்புக்கான ஒரு ஏக்கம் வந்துடும், அன்புக்கு அடிமையாப்படுவீங்க. இறுதியா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இந்த பிரிவு அப்படிங்கிறது ஒரு நிரந்தரம் கிடையாது. இரண்டாம் திருமணம்ங்கிறது கம்பல் கிடையாது. ஆனா இந்த இரண்டாம் திருமணம் தேவைப்படின் இப்போது செய்யலாம். கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்றேன், உங்க சுயஜாதகம், கோச்சாரம், அதே மாதிரி நவாம்சம் இதெல்லாம் பாருங்க. இரண்டாம் திருமணத்திற்கான அமைப்பு இருந்ததுன்னா பரிகாரம் செய்யுங்க. வேற வழியே இல்லை, வாழ்க்கை இப்படி மோசமா தான் கொண்டு போகுது, என்னுடைய உறவுகள் என்னை கெடுக்கிறது அப்படின்னு நினைச்சீங்கன்னா துணிந்து ஒரு நல்ல முடிவெடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது உங்க துலாம் ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.